Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஈஸியான ஆப்பிள் மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ஒரு ஆப்பிள் பழம் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். நல்லா கூலிங்காக இருக்கணுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ இது ஆப்பிளை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு தோல் வேண்டான்னா நீங்கள் தோலை சீவிட்டு கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் தோலோட தான் சேர்த்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு தான் நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா ஜில்னஸாக இருக்கிற பால் சேர்த்திக்கோங்க. நான் ஐஸ் க்யூப் எதுவும் சேர்த்தலைங்க, அதனால தான் கூலிங்காக இருக்கிற பால் மட்டும்தான் சேர்த்திக்கிறேன். இப்போ பால் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சி எடுத்துட்டேங்க. சூப்பரான ஈஸியான டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய ஆப்பிள் மில்க் ஷேக் ரெடிங்க. பிள்ளைங்களுக்கு இப்போ IFTAR Special, நோம்பு மாதம் IFTAR ஸ்பெஷலாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இல்லைனா இந்த சம்மருக்கு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. சூப்பரான ஈஸியான ஆப்பிள் மில்க் ஷேக் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.